ஓம் சாந்தி. நம்ம இனி சில வீடியோக்கள் வந்து வேற ஒரு பிளேலிஸ்டில் போட்டு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே அந்த Rajayoga 7 days free meditation கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பிரம்மகுமாரி இயக்கத்தினுடைய ஒரு இமேஜஸ் வச்சு நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். அது இப்போ லாஸ்ட்டாக நம்ம அந்த வீடியோ வந்து பார்ட் 34 நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இனி அடுத்த பிளேலிஸ்ட்டில், ஏன்னா நான் அந்த 34 பார்ட்டு நான் வீடியோ போடும்போது எனக்கு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த கமெண்ட்ஸு மட்டும் இல்லை, அவங்க நிறைய பேர் இந்த ஃபேஸ்புக் மூலமாக வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து அவங்களுடைய பர்சனல் எனக்கு இந்த வீடியோ போடுங்க, இது போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவங்களுடைய பர்சனல் கருத்துக்களையுமே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த யூடியூப்லையுமே ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து நிறைய எனக்கு, அதாவது ஒரு QA question answer மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம அது ஏற்கனவே ஆக்சுவலி அந்த பார்ட் 34 பிரம்மகுமாரி இயக்கத்தினுடைய அந்த நாலேஜ் சம்மந்தமான வீடியோ வந்து அது க்ளோஸ் பண்ணியிருந்து அதுக்கப்புறம் நம்ம இதை தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ஒரு மைண்டு இருந்தது. சரி, அப்போ இதுவுமே நமக்கு ஒரு புது அனுபவமாக தான் இருக்குது. நான் ஒரு கருத்துக்களை சொல்கிறேன் அப்படின்னா என்னுடைய ஒப்பீனியன் என் நிலையிலிருந்து நான் சொல்லக்கூடியதாக இருக்கலாம். அப்போ பர்சனலாக, ஏன்னா brahmakumaris வந்து வேர்ல்டு வைடு இருக்கிறாங்க, 160 நாட்டில் இந்த brahmakumaris ஆன்மீக இயக்கம் இருக்கிறதுனால அவங்களுடைய பர்சனல் கருத்துக்களுமே அவங்க சொல்ல முற்படுவாங்க. ஏன்னா நம்ம அதை ஏற்றுக்கொள்ளணும். இந்த யூடியூப் சேனல் மற்ற யூடியூப் சேனல் மாரியும் நமக்கு ஒன்று, ஆக்சுவலி நான் இதை வித்தியாசமான கோணங்களில் எடுத்துகிட்டு போகணும்னு தான் ஆரம்பத்தில் நினைத்தது. ஆனால் அது சந்தர்ப்ப சூழ்நிலை நிமித்தமாக இப்போ வித்தியாசமாக சேஞ்ச் பண்ணியும் கொடுக்கலாங்கிற மைண்டில் தான் இருக்குது. சரி, அப்போ நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ரிக்வெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு, ஏன்னா சப்ஸ்கிரைபர் நிறைய கேட்டிருக்கிறாங்க. சரி, அப்போ நம்ம அதை, ஏன்னா இந்த சேனல் வந்து எல்லாரும் நன்மை அடையணும் என்கிற நோக்கத்தில் தான், என்னுடைய ஒருத்தனுடைய கருத்துக்களை மட்டும் சொன்னால் அது சேனல் கிடையாது. சரி, அப்போ நீங்களும் கமெண்டில் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஃபேஸ்புக்கில் என் ஐடியில் ஃபாலோ பண்ணி என்ன சொல்கிறீங்கிறத நான் உணரணும்ல. ஏன்னா உங்களுடைய ஏன்னா 160 நாட்டில் இந்த ஆன்மீக இயக்கம் இருக்குது அப்படின்னா கருத்துக்கள் வேறுபட்டிருக்கும். அப்போ நம்ம இதில் ஒரு சில வீடியோஸ் வந்து ஒரு வித்தியாசமாக வேற ஒரு பிளேலிஸ்டில் சப்ஸ்கிரைபர்ஸ் ரிக்வெஸ்ட், அதாவது இந்த நம்ம சேனலில் வராங்களே வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க இல்லை, ஆனால் வர்ற வியூஸ் வந்து அவங்க கேட்குற அந்த கேள்விகள் மற்றும் அவங்க கொடுக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து எல்லாருக்குமே சென்றடையணுங்கிறதுக்காக. ஏன்னா அவங்க மேபி கரெக்டாக சொல்லலாம், நான் கூட ஒரு சில விஷயங்கள் பிழையாக சொல்லிடலாம். அப்போ அவங்களுடைய கருத்துக்களையும் நம்ம முன் வைக்கும்போது எல்லாருமே வந்து இந்த சேனல் மூலமாக நன்மை அடைவீங்கிற ஒரு எண்ணத்துல தான் நம்ம இப்போ இந்த வீடியோ வந்து கொடுக்க போகிறோம். சரியா? இது ஆல்ரெடி நம்ம கொடுத்தது தான். ஆனால் நான் கொடுத்தது வந்து பாரதத்தில் இருக்கக்கூடிய அந்த 108 ஸ்ரீமத்து, அந்த சுயமரியாதை சோமான் நான் கொடுத்தது. சரியா? ஆனால் எனக்கு சில காலங்களாகவே இது கொடுங்கன்னு சொல்லி ஒரு சில வீடியோஸ் கொடுத்து ஒரு சிலருடைய வரலாறு எனக்கு ஒரு ஆங்கில வீடியோ கொடுத்துட்டு அவங்க அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் கொடுங்க, நிறைய பேருக்கு அது ரீச் ஆகட்டும்னு சொல்லியிருந்தாங்க. அதே டைமில் அவங்க நான் அந்த 108 சோமான் கொடுக்கும்போது இது என்கிட்ட ஒரு 130 சோமான் இருக்குது. அது கனடா சார்ந்து, அவங்க ஸ்ரீலங்கன் தான், அவங்க கனடா சார்ந்து இருந்ததுனால இதையும் நீங்கள் பாருங்கள், இதுவும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கொடுங்கன்னு சொல்லலை. இருந்தாலும் இது அவங்களுடைய ஐடி. சரியா? இதை நான் பிளர் பண்ணியிருக்கிறேன். சரியா? நம்ம ஒரு பப்ளிக் ஷோவில் ஒருத்தருடைய அவங்க கொடுத்த கமெண்ட் அதில் இருக்கு. சரியா? அப்போ அவங்க கெனடியன், அப்போ அவங்க கனடாவில் அவங்களுக்கு அவங்களுடைய brahmakumaris சென்டரில் என்ன கொடுத்தாங்கங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன்னா ஒருமுக கருத்துக்கள் நம்ம எடுத்துக்க கூடாது, எல்லாருடைய கருத்துக்களையும் நம்ம முன் வைக்கணுங்கிறதுக்காக தான் சப்ஸ்கிரைபர்ஸ் ரிக்வெஸ்ட், அவங்களுடைய கோரிக்கைகள், அவங்க கேட்டவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோஸ் கொடுப்போம். அதுக்கு பிறகு நம்ம நிறைய பேர் கேள்விகளும் கேட்டிருக்கிறாங்க, அது சம்மந்தமாகவும் QA question ஆன்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டும், அதுக்கப்புறம் அந்த அஞ்ஞானம் சம்மந்தமான விளக்கங்கள் கொடுக்குற மாதிரியும் எனக்கு மைண்டு இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் ஷார்ட்ஸும் நிறைய போகுது. சரி, அப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனடாவில் இருக்கக்கூடிய சகோதரி ஒருத்தங்க வந்து என்கிட்ட எனக்கு இப்படி கொடுங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சமர்ப்பணம் மற்றும் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள்ல நம்ம கீழான நிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சில சோமான் வந்து அவங்கள மேல்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போகுங்கிறதுனால இதை நம்ம கொடுக்குறோம். இது மட்டும் கிடையாது, இந்த இது கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய சோமான், ஏன்னா எல்லா இடங்களுமே வித்தியாசமான கோணங்கள்ல கொடுக்குறாங்க. அந்த 16 arts 16 கலைகள் தான் ஒரே பாணியை கடைபிடிக்குது ஒழிய மீது உள்ள அந்த 108 108 அந்த சோமான் வந்து டோட்டலாக சேஞ்சாக தான் இருக்கு. நானுமே அதை பார்த்துருக்குறேன். சரி, அப்போ அது நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுங்கிறதுனால இந்த வீடியோ நம்ம கொடுப்போம். சரி, இதில் 108 கிடையாது, 130 சோமான் இருக்கிறதாக அந்த சகோதரி எனக்கு இப்படி தான் அனுப்பி விட்டுருந்தாங்க.
இன்னும் கேட்டிங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய, நான் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் அந்த comment, அவங்க வந்து இதை அவங்களுடைய வீட்டினுடைய சுவரில் ஒட்டி அதை அவங்க அடிக்கடி முன்னாடி நிறைய மனப்பாடம்லாம் பண்ணியிருந்தாங்களாம். ஆரம்பத்தில் அந்த ஆன்மீகம் ஞானம் கிடைக்கும்போது பொங்கும் பார்த்தீங்களா, அப்படி பொங்கும்போது அவங்க அதை மனப்பாடம்லாம் பண்ணியிருந்தாங்களாம். சரி, அந்த சகோதரி இப்போ அவங்க கேட்ட வீடியோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிளேலிஸ்டினுடைய அவங்க இன்னும் ஒரு சில கேட்டிருக்கிறாங்க. முதல்ல இந்த வீடியோவை நம்ம அவங்களுக்கு மற்றும் ஒட்டுமொத்த பிரம்மகுமாரிகளுக்கும் நம்ம இதை டெடிகேட் பண்ணிடுவோம் இந்த வீடியோ இந்த சேனல் மூலமாக. சரி, நம்ம இப்போ பார்ப்போம். இதில் பாருங்கள், இதில் ஒரு ஃபோட்டோ மாரி நான் கொடுத்துருக்குறேன். இங்கே நான் முன்னாடி நான் இதை ஏன்னா அவங்க கொடுத்தது நம்ம ப்ரிப்பேர் நம்ம ஞானம் பண்ணணும் பண்ணலாம். அப்போ இதில் ஒரு பேப்பர் மாதிரி நான் முன்னாடி வச்சு நான் இதை பார்த்து தான் சொல்ல போகிறேன். இதுக்கு பேக்ரவுண்டில் நான் மியூசிக் நான் கொடுத்துக்கிறேன், ஓம் சாண்டிங் ஏதாவது கொடுத்துக்கிறேன். சரியா? உங்களுக்கு சைட்லேயே நான் இந்த இதனுடைய ஃபோட்டோ நான் டேக் பண்ணுவேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரியா? வீடியோக்கு போவோம். ரொம்ப சிம்பிளாக கொடுத்துரும், ரொம்ப லென்த்து பண்ண விட வேண்டாம். சரியா? சரி, இப்போ வீடியோக்கு போகலாம். சைடில் அந்த ஓம் சாண்டிங் இருக்குது. நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட்டு தான் எடுத்துக்கணும். இந்த வீடியோ இருக்கட்டு இருந்தாலும் நம்ம அதை ஒரு பாலனையாக நம்ம சொல்கிற மாரி சொல்லுவோம். மற்றபடி நான் பேசுகிறத நீங்கள் ஒரு முறை கேட்டுக்குங்க, அதுக்கு பிறகு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? சரி, ஓம் சாந்தி. 108 Swaman சுயமரியாதைகள். ஸ்ரீமத் உயர்ந்த வழியை காட்டக்கூடிய பரமாத்மாவினுடைய மகா வாக்கியம். நம்பர் 1, பாபாவின் இனிமையிலும் இனிமையான அன்பிற்குரிய குழந்தை. இது அப்போ நான் நீங்கள் அப்படி இருக்கிறீங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு இதை முன்னாடி நான் அப்படின்னு நீங்கள் போட்டுக்கலாம். இதில் சிம்பிளாக கொடுத்துருக்குறாங்க அவங்க. சரியா? அப்போ முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அமைதிக்கான தூதுவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நீங்கள் அதை அப்படியே அப்படியே மனப்பாடத்தில் எடுத்துட்டு நீங்கள் அதை அப்போ நீங்கள் அந்த அமைதிக்கான தூதுவன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அப்படியே அமைதி அனுபவமாகணும். நம்ம அந்த பாயிண்ட்ஸ் அதுக்காக தான் பண்ணுறோம். அப்போ 3, ராஜயோகி. பெண்ணாக இருந்தால் ராஜயோகினி. சரியா? ராஜயோகம், இப்போ ராஜயோகி.
4, சங்கம யுகத்தின் உண்மையான பிராமண ஆத்மா, பிரம்மாவின் வாய்வழி தோன்றல். 5, மாஸ்டர் அமைதியையும் சக்தியையும் அருள்பவர். அதாவது நாம அதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அன்பாகவும் பற்றற்றும் இருக்கின்ற ஆத்மா நான் அப்படின்னு. வெற்றி நட்சத்திரம். அப்போ நான் வெற்றி தான் அடைவேன், வெற்றி தான். இது இந்த டெலக்கனஸ் டெலபதி பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக மேபி இருக்கும். சூப்பரான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நான் பாரதத்தில் உள்ள அதை நான் இப்போ பார்ட்டு 30லேயோ 31லேயோ சொன்ன ஞாபகம் இருக்கு. அப்போ அதில் பெருசாலாம் இல்லை, அதில் வெற்றி நட்சத்திரம்னா இருக்குவா என்னன்னு தெரியல, ஆனால் இதில் நல்லா இருக்கு பாயிண்ட். 8, அமைதி கோபுரம் பாருங்க. 9, கவலையற்ற சக்கரவர்த்தி. இப்போ நான் கவலையற்ற சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். 10, மாஸ்டர் பாக்கியத்தை அருள்பவர். மாஸ்டர்னா சின்ன பாக்கியத்தை அருள்பவர் தந்தை. மாஸ்டர்னா நம்ம குட்டி. மாஸ்டர் பாக்கியத்தை அருள்பவர். திருப்தி மணி. 12, இரட்டை தீவிர முயற்சியாளர். 13, பாபாவின் முழுமையான உதவியாளர். 14, அனைவரது ஆசைகளையும் பூர்த்தி செய்கின்ற காமத்தேனு. பசு ஒன்று இருக்குல்ல, வயிற்றுல 33 கோடி தேவர்களுடைய அந்த சிலைகள் இருக்கு பார்த்தீங்களா? அனைவரது ஆசைகளையும் பூர்த்தி செய்கின்ற காமத்தேனு. கேட்டதை கொடுக்குமா காமத்தேனு? ஆசைகளை பூர்த்தி செய்யணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கொடுக்கும் போது. 15, நம்பிக்கை பொறுப்பாளர். 16, விழிப்புணர்வின் சுரூபம். 17, மரணித்து வாழ்கின்ற பிராமண ஆத்மா, உடம்புல இருந்து இறக்குறது. 18, விலை மதிக்க முடியாத ரத்தினம். 19, முதிர்ச்சியான ஆத்மா. 20, அதி பாக்கியசாலி ஆத்மா. 21, சகலவித பந்தனங்களிலிருந்தும் விடுபட்ட சுதந்திரமான ஆத்மா. 22, சீதலா தேவி.
இவங்களுடைய வரலாறு ஒரு முறை நான் ஒரு வீடியோவாக போடணும் நான் முன்னாடி நினச்சிருந்தேன். சீதலா தேவின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு ஒன்று உண்டு, அம்மன் நிலையில போடுறோம், வச்சுக்கிறதுக்கு நான் போடணும். 23 விருந்தாளி. இந்த உலகத்துக்கு சும்மா வந்துட்டு போகிற ஒரு விருந்தாளி. பாயிண்ட்ஸை பாருங்க, அப்பாட அந்த உடம்பே மறந்துடலாம். பாயிண்ட். 24 இலகுவான யோகி, கனடா உள்ள ஸ்ரீமத். 25 தெய்வீக குணங்களால் நிரம்பிய ஆத்மா. 26 சதா ஒளியேற்றப்பட்ட ஒளி விளக்கு. 27 இலகுவான சுபாவமுடைய ஆத்மா. 28 எப்பொழுதும் சாராம்சமாக இருப்பவர். 29 ஒரு நொடி பார்வையில் மற்றவர்களை அப்பால் கொண்டு செல்பவர். 30 சங்கமயுகத்தில் மேன்மையான பாகத்தை கொண்டவர். 31 பணிவின் சொரூபம். 32 ராஷி யுக்தாகவும் யோகி யுக்தாகவும் இருப்பவர். 33 ஸ்திரமான ஆத்மா. 34 மாஸ்டர் கருணை நிறைந்தவர். 35 ஆன்மீக வைத்தியர். 36 சுயாட்சி உரிமையுடைய ஆத்மா. 37 அக நோக்குடையவர். 38 பூஜிக்க தகுதி வாய்ந்த ஆத்மா. 39 பற்றற்ற பார்வையாளர். 40 மகாதானி. 41 மற்றவர்களுக்கு சத்திய பாதையை காண்பிக்கின்ற ஆன்மீக வழிகாட்டி. 42 இயற்கைக்கு அதிபதி. 43 அவதரிக்கின்ற ஆத்மா. 44 ஆன்மீக யாத்ரீகர். 45 ஆன்மீக உலக சேவாதாரி.
46 எல்லையற்ற விருப்பின்மையுடையவர். 47 அர்ப்பணிக்கப்பட்ட எல்லையற்ற புத்தி கொண்டவர். 48 சுவாலையினுள் முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கின்ற உண்மையான வீட்டில் பூச்சி. 49 மாஸ்டர் விடுதலை அளிப்பவர். 50 வெற்றி சொரூபம். 51 காட்சிகளை அருள்கின்ற ஒரு தெய்வீக சுரூபம். 52 பிறருக்கு ஆதாரமாக இருப்பவர். 53 அமைதி கதிர்களை பரப்புகின்ற தெய்வீக நட்சத்திரம். 54 புனித அன்னம். அப்போ நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ்லாம் முன்னாடி நான் நீங்கள் போட்டுக்கணும். நான் போடலை, வேணா போட்டு சொல்லனாலும் சொல்லிடும். சரி. 55 நான் தடைகளை வென்றவர். 56 நான் மாசற்ற வைரம். 57 இறை மாணவன். 58 நான் மாஸ்டர் சர்வசக்திவான். 59 நான் சிவசக்தி. 60 நான் ராஜரிஷி. 61 சேவையில் ஒத்துழைப்பான ஆத்மா. 62 நான் யக்ஞத்தின் பாதுகாவலர். 63 நான் மாஸ்டர் துன்பத்தை நீக்குபவர், சந்தோஷத்தை அருள்பவர். 64 நான் கல்ப விருஷத்தின் வேரில் அமர்ந்திருக்கும் மூதாதை ஆத்மா. 65 நான் குருடருக்கு ஊன்றுகோலாக விளங்குபவர். 66 நான் மாஸ்டர் ஞானக்கடல். 67 நான் தைரியசாலி ஆத்மா. 68 நான் ஆன்மீக ரோஜா. 69 நான் புண்ணிய ஆத்மா. 70 நான் மாயையை வென்றவர். 71 நான் திரிகால தரிசியாகவும் திரிலோகி நாதராகவும் திரிநெற்றியாகவும் திகழ்பவர்.
72 நான் கதாநாயக நடிகர். 73 நான் கலங்கரை விளக்கமாகவும் சக்தி விடாகவும் விளங்குபவர். 74 நான் ஒளியாகவும் இலேசாகவும் இருக்கின்ற ஓர் தேவதை. 75 நான் எல்லையற்ற துறவி. 76 நான் ஆசீர்வாதங்களை அருள்பவர். 77 நான் கர்மயோகி. 78 நான் நறுமணம் கமழ்கின்ற ஓர் அழகான மலர். 79 நான் அமரத்துவ கதையை செவி மடுக்கின்ற உண்மையான பார்வதி. 80 நான் பாபாவின் வலதுகரமாக திகழ்பவர். 81 நான் சகலகலா வல்லவர். 82 நான் உண்மையான தபஸ்வி ஆத்மா. 83 நான் புத்தியில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர். 84 நான் இரட்டை அகிம்சாவாதி. 85 ராமரின் உண்மையான சீதை. 86 நான் சுயதரிசன சக்கரதாரி. 87 நான் ஆசைகளிலிருந்தும் பற்றிலிருந்தும் விடுபட்டவர். 88 நான் எப்போதும் பிறர் மீது நல்லாசிகளையும் தூய உணர்வுகளையும் கொண்டவர். 89 நான் மரியாதை கோட்பாடுகளை முழுமையாக பின்பற்றுகின்ற மரியாதை புருஷோத்தமர். 90 நான் புண்ணிய ஆத்மா. 91 நான் இறை சேவையில் ஒரு கருவி ஆத்மா. 92 நான் இறை சேவையில் ஒரு கருவி ஆத்மா. 92 நான் பாபாவின் கண்ணின் ஒளி. 93 நான் முகமலர்ச்சியானவர். 94 நான் உலக உபகாரி.
95 நான் ஒரு எண்ணத்தினால் ஒரு வினாடியில் மற்றவர்களுக்கு ஒளி அனுபவத்தை கொடுக்கின்ற ஆத்மா. 96 நான் உலக மாதா ஜெகதாம்பா. 97 நான் மகாவீர். 98 நான் போதை நிறைந்த யோகி. 99 நான் மறைமுகமான உயிருள்ள விக்கிரகம். 100 நான் ராஜு டுலார் ராஜரீகமான விசேட அன்பிற்குரிய குழந்தை. 101 நான் மாசற்ற பயணி. 102 நான் எதிர்கால ராட்சியத்தின் ஆட்சியாளர். 103 நான் உண்மையான கொடைவள்ளல். 104 நான் புத்தி சாதுரியமான விற்பனையாளர். 105 நான் முரளிதரர். 106 நான் அழகான அதிர்ஷ்ட நட்சத்திரம். 107 நான் பாபாவின் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர். 108 நான் ஆட்ட அசைக்க முடியாதவர். 109 நான் சக்தி வாய்ந்த உண்மையான சேவாதாரி. 110 நான் கடவுளின் சகபாடி, அதாவது சவல்பாடி. 111 நான் பிறருக்கு வாழ்க்கை தானம் கொடுக்கின்ற மகாத்மா. 112 நான் ரூப் பசந்த். ரூப் பசந்த்னா அப்போ ரூப்னா ரூபம், பசந்த்னா வசந்த்னா சந்தோஷமான ரூபமான. 113 நான் பிரகாஷ் ஸ்ரம் ஒளி கோபுரம். 114 நான் மாஸ்டர் படைப்பவர். 115 நான் எரிமலை ரூபம். 116 நான் நடமாடும் மாஸ்டர் ஆசிரியர். 117 நான் ரிங்காரமிடும் வண்டு. 118 நான் மாஸ்டர் சத்குரு. 119 நான் உலக மாற்றுபவர். 120 நான் பேறுகள் அனைத்தினரும் சுரூபம். 121 நான் சுயாட்சியுடைய அரசர். 122 நான் ஞான வானம்பாடி. 123 நான் உலகின் ஆதாரம்.
124 நான் அனுபவங்களின் அதிகாரம். 125 நான் சகிப்புத்தன்மையின் அவதாரம். 126 நான் கடவுளுக்கு அதியன்பாகவும் நெருக்கமாகவும் உள்ள குழந்தை. 127 நான் ஞான வானம்பாடி. 128 நான் ஞான வானவில். 129 நான் திரௌபதி பாஞ்சாலி. 130 நான் மாஸ்டர் கடல். பாருங்க, இதில் நம்ம இது கனடாவில் உள்ள சகோதரி நமக்கு ஃபேஸ்புக் மெசேஞ்சர் வாட்ஸ்அப்பில் நமக்கு அனுப்பி விட்டுருந்தது. இது பாருங்க, இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக நம்ம 30லேயோ 31லேயோ நம்ம சோமான் கொடுத்துருந்தோம். 108 சோமான் சுயமரியாதை சிந்தனைகள் கொடுத்துருந்தோம் ஸ்ரீமத். அதில் பாருங்க, நிறைய பாயிண்ட்ஸ் வந்து இடையிடையே வேறு ஏதோ பாயிண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நான் அன்பான ஆத்மா, நான் அமைதியான ஆத்மா, தூய்மையான ஆத்மா, நான் ஞானம் ஆத்மா, நான் மனமகிழ்ச்சியுடைய ஆத்மான்னு சொல்லிட்டு, அப்புறம் எதிர்கொள்ளும் சக்தி, உள்ளடக்கும் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி, பொறுமை சக்தின்னு சொல்லிட்டு ஒரு 7-8 சக்திகள், அந்த அஷ்ட சக்திகள் வந்துருந்து. அப்போ நான் காமம் இல்லாத ஆத்மா, அது எல்லாமே அந்த விகாரம் சார்ந்ததுலேருந்து வந்தது. அப்போ எக்ஸ்ட்ரா பாபா பற்றிய இதுலேயும் பாருங்க, இதுல ஒரு 50% தான் நான் போன பாரதத்தினுடைய 108 சோமான்ல இருந்து வந்திருக்கு. மீதி 50% பாருங்க ஓன் கண்டென்ட்டாக இருக்கு. இதை இப்போ பாருங்க, இதுதான் ஞானம். இப்போ புரியுதா? 50% எங்கிருந்து வந்திருக்கு? பாரதத்தில் நான் பார்ட் 30ல கொடுத்தது வந்திருக்கு. மீதி பாதி இவங்க கனடியன் சகோதரி சொன்னது, பாதி டோட்டல் டிஃப்ரெண்ட். அடுத்து நான் சிங்கப்பூரில் உள்ள அது கொடுத்தா அப்படியே அள்ளு விட்டுரும். நான் அதை யார் ஒருத்தங்கிட்ட போய் விசாரித்து எடுத்து பிடுங்கிட்டு அவங்ககிட்ட ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. நான் ரொம்ப ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் இருந்தது. அப்போ சிங்கப்பூர் brahmakumaris சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதை நான் அதுக்கு இதை விட குட்டி குட்டி பாயிண்டாக இருக்கும். அதை ஒரு வீடியோவில் இதில் கனடா 130 சோமான் இருக்குல்ல, அதில் சிங்கப்பூர் 108 சோமானுங்கிற நேமில் இன்னொரு இது கொடுப்போம். ஏன்னா இது விட்டால் இது, இது விட்டால் இதுன்னு சொல்லிட்டு அதான் நம்ம இந்த யூடியூப் சேனல் பாருங்க, டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சேனலாகவே எடுத்துகிட்டு போகும். சப்ஸ்கிரைபர்னுடைய நம்ம பிரம்மகுமாரினுடைய கண்டென்ட்டுகளையும் அவங்க நினைக்கிறதையுமே இதில் வீடியோவாக நம்ம பதிவிடுவோம். சரியா?
அப்போ நான் இது கனடாவில் உள்ள சோமான் இன்னைக்கான வீடியோ பதிவு இதுதான். சரியா? இன்னும் நிறையா நான் இது வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ரிக்வெஸ்ட்டுங்கிற நேமில் தான் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் இதே போல் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் ரிக்வெஸ்ட்டுங்கிற ஒரு இதில் நான் கொடுத்துருப்பேன். அதில் போய் அதில் இன்னும் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் கோரிக்கைகள் அவங்க கேட்டவைகள்லாம் வரும். நான் அதில் வரிசையாக ஒன் பை ஒன்னாக வீடியோவாக கொடுக்குறேன். சரியா? நீங்கள் அதில் போய் பார்த்துக்கொள்ளலாம். இன்னும் சில வீடியோக்கள் அதிலே கொடுக்குற மாதிரி இருக்கு. சரியா? அப்போ இன்னைக்கான வீடியோ வந்து கனடாவில் உள்ள 108 ஸ்ரீமத் அந்த சோமான் சுயமரியாதைகளை பார்த்துட்டோம். இதில் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இதையும் நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு மாரி எடுக்கிறதுக்கு நான் டேக் பண்ணியிருப்பேன், இதை பார்த்துக்குங்க. அடுத்தது இதே போல் ஒரு வீடியோ, இது வந்து பார்ட் நம்பர் 1. அந்த பிளேலிஸ்ட் முடிஞ்சிட்டு இது பார்ட் 1ல் சப்ஸ்கிரைபர்ஸ் ரிக்வெஸ்ட்டில் பிளேலிஸ்ட்டில் இது ஓப்பன் ஆகுது. சரியா? நான் அந்த இதில் நான் போஸ்ட் பண்ணுறேன் பிளேலிஸ்ட்டில். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மறுபடியும் சப்ஸ்கிரைபர் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கிறாங்க, அதையும் ஒன் பை ஒன்னாக ஒரு வீடியோவாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அஞ்ஞான விளக்கங்கள் கொடுக்க முயற்சி செய்றேன். சரியா? ஓம் சாந்தி.